கனடாவில் கடைகளை நடத்தும் தமிழர்கள் உட்பட வர்த்தகர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் கெலோவ்னா நகர மையத்தில் இரண்டு சிறு வணிகங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. கடந்த திங்கட்கிழமை இரவு முடித்திருத்தும் நிலையம் ஒன்றுக்குள் நுழைந்த திருடர்கள் சுமார் $10,000 மதிப்புள்ள கருவிகள் மற்றும் பொருட்களை திருடி சென்றுள்ளனர். குறித்த கடையின் பொருட்களில் சுமார் 90% திருடப்பட்டதாகவும், இதனால் முடி திருத்துபவர்கள் வேலை செய்வது கடினமாக இருந்ததாகவும் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். 2 நாட்களுக்கு பிறகு அருகிலுள்ள மற்றுமொரு கடையான ஆலிவ் அண்ட் எல்லேவிலும் திருட்டு சம்பவம் நடந்துள்ளது. திருடர்கள் ஒரு ஜன்னலை உடைத்த போதும் குறித்த கடையின் வலுவான பாதுகாப்பு வாயில்கள் காரணமாக உள்ளே செல்ல முடியவில்லை. இவ்வாறு மீண்டும் மீண்டும் நிகழும் குற்றங்கள் அந்த பகுதியில் உள்ள சிறு வணிக உரிமையாளர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட உரிமையாளர்கள் சமூகத்திலிருந்து கூடுதல் ஆதரவையும் நீதி அமைப்பிலிருந்து வலுவான நடவடிக்கைகளையும் எதிர்பார்க்கிறார்கள். மேலும் குற்றவாளிகளை தடுக்கவும் உள்ளூர் வணிகங்களை பாதுகாக்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோருகின்றனர். இதற்கு கெலோவ்னா வர்த்தக சபையும் ஒப்புக்கொண்டுள்ளது.